அண்ணா வணக்கண்ணே. அண்ணா, தற்பொழுது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீது சோதனை நடத்துகிறாங்க. என்ன இது, என்ன காரணத்துக்கோசம் இந்த சோதனை இப்போ நடத்தப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது 2022 ஓமலூரில் சில தம்பிகள் வந்து யூடியூப் சேனலை பார்த்து வெடிகுண்டு தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அது வந்து அரசுக்கு தெரிஞ்சு அந்த தம்பிகள் மீது வழக்கு தொடுத்து கைது செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் வந்து பெயிலில் வந்து வெளியில் வந்துட்டாங்க. இப்போ அந்த வழக்கில் அவங்க செல்ஃபோன்லாம் வந்து இவங்க நம்பர்லாம் இருந்துச்சு, இவங்கெல்லாம் அவங்கள்ட்ட தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் NIA summon கொடுத்து இந்த விசாரணையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குது பாருங்களேன், தொலைக்காட்சிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள், அவைகள் எதுக்காக NIA விசாரணை வந்திருக்குங்கிறத எதையுமே தெரிஞ்சுக்காம துறைமுகத்தில் ஒருத்தரை கைது செஞ்சாங்க, அவர் வந்து போதைப் பொருள் வந்து கடத்தல சம்மந்தப்பட்டவர், வெளிநாட்டில இருந்து பண பரிவர்த்தனையில் வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தவறாக ஈடுபட்டிருக்காங்க, அதனால வந்து NIA விசாரணை வந்திருக்கு, இப்படின்லாம் வந்து தப்பாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, இதில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சமீபத்திய வளர்ச்சி இது வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலை உருவாக்கியிருக்கு. அதிலும் குறிப்பாக பிஜேபி கவர்மெண்ட்டு இந்த ராமர் கோவிலை கட்டினதுக்கு அப்புறம் அது என்னமோ ஒரு பெரிய சாதனை புரிந்து இந்தியாவில் வறுமையை ஒழித்து விடுவது போலவும், இந்தியாவில் வந்து வேலைவாய்ப்பு இனிமே இல்லாமல் செய்து விடுவது போலவும், எது இந்த ராமர் கோயிலை கட்டினா அதெல்லாம் நடந்துடுறது மாதிரியும் ஒரு பெரிய மாயையை உருவாக்கிட்டு இருக்கும்போது, தமிழ்நாட்டில் அதை நொறுக்கி எடுக்கிற கருத்தியல் ரீதியாக அதை வந்து தாக்கி பேசுகிற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் இந்த வெள்ளம் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு வந்து தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட போது ஒரு நிழல் முதலமைச்சர் போல, ஒரு நிழல் அரசு போல நாம் தமிழர் கட்சி அங்க போய் நின்று அண்ணன் செந்தமிழன் seeman அந்த மக்களோடு மக்களாக நின்று அந்த மக்களுக்கு உதவி செய்து அவர்களை அந்த ஆபத்தில் இருந்து காப்பாற்றி மிகப்பெரிய அளவில் உதவி செய்ததால அந்த மக்கள் கடுமையை அணிதிரண்டு வர்றாங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டம், அது ஒரு சாதாரண பொதுக்கூட்டம், அதிகபட்சமாக வந்தால் ஒரு 5000 பேர் திரளலாம். ஆனால் ஒரு 50,000 பேர் மக்கள், கிராமத்து மக்கள் அணிதிரண்டு ஓடி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய மாநாடு போல வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் நம்பிக்கை. இது வந்து மாநில அரசை பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கிருச்சு. அடுத்து வந்து திராவிடம் என்கிற சித்தாந்தம் தலை தூக்கவே முடியாதோ என்கிற, ஏன்னா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி திராவிடத்திற்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கு.
அதற்கு மக்கள் மத்தியில் எந்த எதிர்ப்பும் வராமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்கு. இளைய தலைமுறை பிள்ளைகள் அந்த திராவிட எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள். அப்படிங்கும்போது இவர்களுக்கு ஒரு பெரிய அச்சம் உருவாகிவிட்டது. அதனால தான் மாநில அரசும் மைய அரசும், அதாவது ஒன்றிய அரசும் இணைஞ்சு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேல இது போன்ற NIA போன்ற விசாரணைகளை முன்வைக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இசை மதிவாணன், அதுக்கப்புறம் வந்து ரஞ்சித்து, முருகன், இப்படி மாநிலம் முழுதும் இருக்கக்கூடிய தம்பிகள், நம்ம தென்னகம் விஷ்ணு, இவங்க மேலெல்லாம் அந்த விசாரணையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து மனு இது கொடுத்துருக்காங்க, சம்மன் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்குறாங்க. இது ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்த முடியாது. இந்த தம்பிகள் யாரும் இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கு பயப்படுற ஆளுங்களும் கிடையவே கிடையாது. இப்படி அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி எழுப்புகிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒருங்கிணைஞ்சு இது போல NIA போன்ற விசாரணைகளை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மீது திணிக்கிறதன் மூலமா நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்தவும் முடியாது, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தவும் முடியாது.
புதிதாக வரும் இளைஞர்கள் இந்த செய்தியை பார்த்து பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ புதிதாக இதான் இளைஞர்கள் வந்து seeman மீது படையெடுத்து வராங்க, அவர் இணையிறாங்க கட்சியில். இப்போ அவர்களெல்லாம் இதை அச்சுறுத்தலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒருபோதும் இருக்கவே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் மத்திய அரசு தமிழ்நாட்டில் பல பல திட்டங்களை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 8 வழிச்சாலையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படிங்குது, குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படிங்குது, இங்கே வந்து நாங்கள் வந்து பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் கட்டுவோம் அப்படிங்குது. ஆனால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொல்றாங்க, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும், நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் இருக்கிற வரைக்கும் அதை நடக்க விட மாட்டோம் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். இது மக்களுக்கு, தம்பிகளுக்கு புரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக அண்ணனை இவங்க தாக்குறாங்க, எதுக்காக ஒன்றிய அரசு இந்த விசாரணைகளை வைக்குது அப்படிங்கிறது படித்த இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ரொம்ப எளிமையா அவங்களுக்கு வந்து புரியும். அதனால அவங்களுக்கு எந்த விதமான தயக்கத்தையோ அச்சத்தையோ அது ஏற்படுத்தாது. ஏன்னா அண்ணன் தான் ஒவ்வொரு மேடையிலையும் தெளிவாக வந்து பேசுறாரு, ஒன்றிய அரசு என்னென்ன செய்யுது. இப்ப நீங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சி வெளிநாட்டில இருந்து பண பரிவர்த்தனை செஞ்சிருச்சு, அதனாலதான் இடும்பாவனம் கார்த்திக் விசாரிக்கப்படுறாரு, இசை மதிவாணன் விசாரிக்கப்படுறான், தென்னகம் விஷ்ணு விசாரிக்கப்படுறாரு அப்படின்னு வந்து பரப்புரை செய்யறாங்க இணையதளங்கள்ல, செய்திகளை அப்படிதான் வந்து போடுறாங்க.
செய்திகளும் அப்படிதான் பேசுகிறாங்க.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, 86,000 கோடி பண பரிவர்த்தனை பண்ணின திமுக அமைச்சர் சிறைக்குள்ள இருக்கிறார், பிணையில கூட வெளியே வர முடியாம சிறைக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு. திமுக காரர்களை தான் கோடி கோடி கோடியா வந்து எல்லாம் வந்து பண பரிவர்த்தனைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் என்ன சொல்றேன்னா, நீங்க எத்தனை வருஷமா சொன்னீங்கல்ல திமுக காரர்கள், சென்ற தேர்தலில் ஒரு ஈனத்தனமான பரப்புரையை செஞ்சீங்கல்ல, நாம் தமிழர் கட்சி தான் பிஜேபியின் பி டீம்னு நீங்க சொன்னீங்கல்ல, அப்படி நாங்க பிஜேபியின் பி டீமா இருந்திருந்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப எதுக்கு என்னையே விடுறான், என்ஐஏ விசாரணையை மத்திய அரசு தானே நாம் தமிழர் கட்சி மீது செய்கிறான். நாங்கள் பிஜேபியின் பி டீம்னாக்க எதுக்கு என்ஐஏ விசாரணை வருதுன்னு நான் கேட்குறேன். அப்போ நீங்க சொன்னது அயோக்கியத்தனமான பச்சை பொய் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருக்கு இன்னைக்கு. அதனால இளைய தலைமுறை பிள்ளைகள் அண்ணனுடைய கருத்தியலை ஏற்று, அண்ணனுடைய கொள்கைகளை ஏற்று இந்த கட்சிக்கு வருகிற தம்பிகள் நிச்சயமா வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாக மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியா நாம் தமிழர் கட்சி மீது தொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கேவலமான அடக்குமுறை அப்படிங்கிறது தான் வந்து அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அரச அடக்குமுறை இருக்குல்ல தம்பி, இந்த அரச அடக்குமுறையை எதிர்கொள்வதற்கான பக்குவத்தோடும் அறிவும் ஆற்றலோடும் தான் அண்ணன் செந்தமிழன் seeman தன் தம்பி தங்கைகளை வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. அதனால புதுசா கட்சிக்கு வருகிற தம்பிகளும் அதுபோல அவருடைய பேச்சை தொடர்ச்சியா கேட்டு அதனால வந்து அரசியல் அறிவை பெற்று சிந்திக்கிறவர்களாக தான் உள்ளுக்குள்ள வர்றாங்களே ஒழிய வெறுமனே வந்து சிந்தனையற்றவர்களா அச்சத்துக்கு உட்படுறவர்களா நிச்சயமா இருக்க மாட்டாங்க. ஒரு மழலையர் பாசல இருக்கிற தம்பிகிட்ட கூட நீங்க வாயை கூடி தப்பிக்க முடியாது. அவன் பேசுற அரசியலுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் பதில் சொல்ல முடியாது. அதனால நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளை இது போன்ற அரச அடக்குமுறைகளால் பயமுறுத்த முடியாது, பயப்பட மாட்டார்.
seeman அவர்களை வந்து இப்போ கூட்டணிக்காக இந்த மிரட்டல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கூட்டணிக்கு அழைப்பதற்காக இது மிரட்டி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அல்ல, கூட்டணிக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையவே கிடையாது தம்பி. கூட்டணி அப்படிங்கிறது அண்ணன் வந்து இந்த கட்சியை கலைச்சிட்டு போயிடுவார். 2010 மதுரையில் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னதுதான், இந்த ஒன்றிய தேசிய கட்சிகளோடும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இனியும் இருக்க போவதும் இல்லை. அதனால கூட்டணிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. அச்சுறுத்தி பார்க்குறாங்க, மக்கள் மத்தியில ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. என்ன எண்ணத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறாங்க? இது வந்து ஒரு தீவிரவாதிகளோடு தொடர்புடைய அமைப்பு, இது வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கி இல்லீகலாக பண பரிவர்த்தனை செய்கிற அமைப்பு, போதைப் பொருள் கடத்துறவர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு மோசமான எண்ணத்தை ஏற்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அந்த எண்ணம் இன்னைக்கு காலகட்டத்தில் அது வந்து எடுபடாது. இது நாம் தமிழர் கட்சியை முடக்கிறதுக்கு இவங்க போடுற திட்டம்னு மக்களுக்கே ரொம்ப எளிமையா வந்து புரியுது தம்பி. அதனால அந்த மாதிரியான நெருக்கடிகளை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு கொடுத்து விட முடியாது. யாருக்கு கொடுக்க முடியும்னா சுய சிந்தனை இல்லாதவனுக்கு, சுயமா கொள்கை இல்லாதவனுக்கு, லட்சியம் இல்லாதவனுக்கு நீங்க சொல்ற மாதிரி மிரட்டி அவனை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா அண்ணன் செந்தமிழன் seeman ஒரு லட்சிய இலக்கோடு லட்சிய நோக்கோடு களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, மற்ற அரசியல்வாதிகள் போல இல்லை. அதனால அவரை மிரட்டியெல்லாம் வந்து எந்த அரசியலும் இங்க செஞ்சு விட முடியாது தம்பி.
சீமானை தேடி வரும் இளைஞர்கள் அவங்க பெற்றோர் வந்து பயப்படுவாங்க இல்லையா? இதை போல் கைது, இதை போலலாம் பண்ணுறாங்க, நீங்கள் போகாதீங்க, சேராதீங்கன்னு. அதை போல் அச்சுறுத்தல் பெற்றோர்கள் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா வந்து அது அப்படி நினைச்சுக்கிட்டு தான் இவங்க செய்யறாங்க. ஆனா அதை வந்து நிச்சயமா வந்து மக்கள் வந்து அப்படிலாம் பயப்பட மாட்டாங்க. இப்போ நீங்க இசை மதிவாணன் அவர்களுடைய வீட்டை போய் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அதிகாலையில் தட்டி வீட்டுக்குள்ளே தும்மு தும்முன்னு என்ஐஏ அதிகாரிகள் போயிருக்காங்க. வீட்டை சுற்றி கயிறு கட்டியிருக்காங்க. ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் அப்படிங்கிற காவல் படையினரை கொண்டு போய் அந்த கிராமத்துக்குள்ளே கொண்டு போய் அடர்த்தியாக நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இதை பார்க்கும்போது அந்த கிராம மக்கள் அச்சுறுத்தலுக்கு உள்படுவாங்க. அந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் வந்து இது மாதிரி நாம் தமிழர் கட்சி இசை மதிவான இது மாதிரி அவன் தீவிரவாதியோட தொடர்பு இருந்தானா, அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும்னு அவன் நினைக்கிறாங்க. ஆனால் அது எதிர்மறையாக தான் போகும். பாவம் அந்த பிள்ளைகள், நல்லா உழைக்கிற பிள்ளைகள், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு களத்தில் நின்று போராடுற பிள்ளைகள். ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது இதே தென்காசியில் seeman ஓடி வந்து நின்னாரு, இதே திருநெல்வேலியில் வந்து மக்களோட மக்களாக நின்னாரு, தூத்துக்குடியில் வந்து மக்களோட மக்களாக நின்னாரு. அவரை வந்து முடக்கணும்னு இவங்க முயற்சி பண்ணுறாங்க, அதனால வந்து இவங்க வழக்க போடுறாங்க அப்படின்னு தான் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களே ஒழிய, அவங்க ஒருபோதும் இவங்க வந்து தீவிரவாதிகள், இவங்க வந்து தவறானவர்கள் அப்படின்னு ஒருபோதும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ தென்னகம் விஷ்ணு வீட்டில் போய் நீ உனக்கு எப்படி லேப்டாப் வந்துச்சு, யார் காசு கொடுத்தது அப்படின்னா, இந்த ஒரு நிமிஷம் இருங்கய்யா, எப்படி காசு வந்துச்சுன்னு நான் காட்டுறேன்னு சொல்லி அவன் லோனு போட்டிருந்த ரசீதையும் அவன் மனைவியினுடைய நகைகளை அடகு வச்ச ரசீதையும் கொண்டாந்து கொடுத்துருக்காப்புல. இதுதான் எனக்கு பணம் வந்ததுக்கான வழி அப்படின்னு சொல்லி. அதனால் இங்கே யாரும் வந்து தவறான வழியில் பயணிக்க போறவர்கள் கிடையாதுங்க. அதாவது தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய பிள்ளைகளாக அவரை தலைவராக ஏற்று, அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை வழிகாட்டியாக மாநில ஒருங்கிணைப்பாளராக ஏற்று, இவர்களுடைய அரசியலை மனதுக்குள்ள வந்து தங்களுடைய அரசியலாக ஏற்று செயல்படுற பிள்ளைகள் ஒருபோதும் சட்ட விரோதமாக செயல்பட மாட்டார்கள். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த மாநில ஒன்றிய அரசுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்தித்து பேசி கொண்டிருக்கக்கூடிய, பொதுக்கூட்டம் போட்டு பேசக்கூடிய, அந்த அரங்க கூட்டம் போட்டு பேசுற, இந்த தெருமுனை கூட்டம் போட்டு பேசுகிற ஒரு அமைப்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். திமுக பொதுக்கூட்டம் போடுறது இல்லை, அதுல கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் பொதுக்கூட்டங்கள் போட்டு எதுவும் பேசுறது இல்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களை தொடர்ச்சியாக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை முடக்கிடணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்கிடணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அது வெறும் கனவாக தான் போகுமே ஒழிய ஒருபோதும் அது நடக்காது.
இந்த வழக்கை தைரியமாக எதிர்கொள்வாங்களா நாம் தமிழர் கட்சியினர்?
உறுதியா. இது இந்த வழக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மீதும் குறைஞ்சது 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் இங்கே போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகளை எல்லாம் அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்களோ அதே போலதான் இன்னைக்கு அவங்க வந்து தொடுத்திருக்கக்கூடிய இந்த என்ஐஏ விசாரணையவும் நாங்கள் நேர்மையாக எதிர்கொள்வோம். சட்டப்படியான எந்த ஒரு விஷயத்தையும் என்ன எடுத்துட்டு போயிருக்காங்க ஆவணம். சாட்டை துரைமுருகன் வீட்டில் வந்து 2 புத்தகம் எடுத்துட்டு போயிருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் seeman எழுதிய திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தையும், நெடுமாறன் பழ நெடுமாறன் ஐயா எழுதின பிரபாகரன் அவர்களை பற்றின எழுதின புத்தகத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. தென்னகம் விஷ்ணு வீட்லையும் 2 புத்தகத்தை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆவணங்களா நான் கேட்குறேன், என்ன இருக்கு எடுத்துட்டு போறதுக்கு? அதனால இந்த வழக்கு இல்லை, இன்னும் எத்தனை வழக்கை போட்டாலும் எதிர்கொள்வோம்.
நன்றிண்ணே.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தம்பி.